நீங்க தெளிவா சொல்லுங்க. சும்மா இங்க இருந்து அங்க சொல்றது, அங்க இருந்து இங்க சொல்றதுலாம் வேணாம். இப்ப இங்க இருக்கிற தண்ணி பிரச்சனை, இந்த பைப் லைன்ல தண்ணி போகாததுக்கு காரணம் என்ன? அதை கண்டுபிடிச்சிங்களா? இது நீங்க மேல இருந்து மழை தண்ணி வருது, குடிக்கிற தண்ணி வருது, இதெல்லாம் காரணம் இல்லை. எந்த தண்ணி வந்தாலும் காவாயில தண்ணி போகணும்ல. அது எங்க அடைப்பு இருக்குது, இந்த பிரச்சனை என்னன்னு ஒரு மாசமா இருக்குது. இங்க இது இன்னைக்கு யாரும் தகவல் கொண்டு வரல, பப்ளிக்கும் யாரும் எனக்கு சொல்லல. ஆனா வந்து நீங்க இந்த பிரச்சனையை இவ்வளவு தூரம் பெருசாக்குனா இந்த பப்ளிக்கோட நிலைமை என்ன? இது யார் பொறுப்பேற்றுக்கிறது?
தண்ணி போட்டாலுமே காவா ரொம்ப அதுவே நிறைய வாட்டி சொல்லியிருந்தாரு.
தண்ணி அதுதான், அந்த தண்ணி தான் நிறைய.
தண்ணி போட்டாலுமே அடப்பாயினே.
ஏமா தண்ணி வந்து இந்த ஒரு வாரமா தண்ணி நல்லா ஃபோர்ஸா வருது, தண்ணி இஷ்டத்துக்கும் தண்ணி வருது, தேவையான தண்ணி இப்ப தராங்க, தண்ணி வருது. இது இப்பத்தி கதை இல்லை, ஒரு மாசமா இந்த பிரச்சனை நடந்துட்டு
ஒரு மாசம் இல்ல சார், 6 மாசம் சார். எட்டு இல்ல, அவங்க போய் சொல்றாங்க ஒரு மாசம்ன்றால 6 மாசமா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துன்னு தானே இருக்கிறேன் அரவிந்த் சார்ட்ட.
ஒரு நிமிஷம் இருமா, அவர் ஒரு இப்ப இத என்ன பண்ண போறோம்? ஏப்பா நீ தானே இப்போ என்ன பண்ண போறீங்க?
அதான் புரியுது இல்ல அண்ணன்.
என்ன லிங்க் ஏன் இவ்வளவு நாளா பண்ணல? இதனுடைய டிராயிங் எங்க? டிராயிங் எங்க?
கத்தாத, நான் 10 பேர் கூட்டு போறேன்.
கத்தணும். நீங்க ஒரு வாட்டி சொல்லணுமா, ரெண்டு வாட்டி சொல்லணும்.
10 பேர் உங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கேன் சார்.
நடக்கலைன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து போராளியா மாறணும்.
உங்களுக்கு கூட போட்டோ எடுத்து நாங்க வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கிறோம்.
அப்பதான் சரியா வரும்.
எங்க அண்ணன் அனுப்பிச்சிருக்காரு எடுத்து, புரியுதுங்களா?
நானே சொல்றேன், நானே சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஒரு வாட்டி மரியாதை சொல்லலாம், ரெண்டு வாட்டி மரியாதை சொல்லலாம், மூணாவது வாட்டி நம்ம மாறிடணும்.
மாசமா நான் கம்ப்ளைண்ட் பண்ணுகிறேன் போய்.
அப்பதான் அடங்குவாங்க.
எத்தனை வாட்டி போட்டு கேட்டு பாருங்க, போவாத. நாங்க நாளே கிடையாது, டெய்லியும் போறேன் நானு.
ஏமா இவங்க புகார் கொடுக்குறாங்க, ஏன் அதை ரெஃப்யூஸ் பண்றீங்க?
டெய்லி அவங்க பண்ணுங்கிறாங்க,
பண்றது
இல்லம்மா, அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க.
இல்ல சார்.
நீங்க நல்லா புரிஞ்சுங்க.
நான் டெய்லியும் வரேன் சார்.
ஒரு நிமிஷம் இருங்க. இவங்க நீங்க எங்க போய் புகார் எழுதுறீங்க? அங்க ஆபீஸ்ல தானே?
இல்ல சார், நம்ம கிட்ட என்கிட்ட வந்து சொல்லுவாங்க சார்.
இவங்க தான் சொல்றாங்க,
இங்க ஒரு ஆபீஸ்
என்கிட்ட
எங்கிட்ட வாங்க, எங்க
இருக்குண்ணா பின்னாடி.
இல்லம்மா, எங்க போய்மா கொடுத்தீங்க?
போகுது இவங்க
என்கிட்ட தான் வந்து சொல்லுவாங்க சார்.
சரி, இங்க ஆபீஸ் இருக்குல்ல, இவங்க கிட்ட போய் எத்தனை ட்ரிப்பு சொல்லிருப்பீங்க?
உடனே ஆளை விட்டு
6 10 நான் கணக்கே கிடையாது சார், கணக்கே கிடையாது, கணக்கே இல்லை.
10 வாட்டி சொல்லிருப்பாங்க, 5 வாட்டி சொல்லிருக்காங்க. ஏன் அதை நடவடிக்கை எடுக்கிறது சொல்றோம்?
உடனே ஆளை
வந்தா கத்தாதீங்க. ஏமா நேற்று நான் தனியாவே போனேன். போய் சொன்ன பரவாயில்ல, கார்லாம் கொசு காட்சி கொசு காட்சி
இல்ல பண்றேன். இல்ல, இப்போ கம்ப்ளைண்ட் புக் வச்சுக்கிறீங்களா இல்லையாங்க நீங்க?
இல்ல சார், நான் கம்ப்ளைண்ட் புக் இல்ல சார். அவங்க வந்து சொன்ன உடனே உடனே ஆளை விட்டு அனுப்பிடுவோம் சார்.
இல்லம்மா, நீங்க
அவ்வளவுதான். அவங்க ரெண்டு
ஆளை விட்டு
ஆளை விட்டு அனுப்புறதெல்லாம் இருக்கக்கூடாதுமா.
தாத்தா வருவாங்க, வலிப்பாங்க, முடிஞ்சு போச்சு கதை.
அங்க யார் வேணாலும் வந்தாலும் நீங்க இருப்பீங்க, இல்லாத எங்கன்னா சைட்ல இருப்பீங்க. ஒரு நோட்டை போட்டு எந்த பிளாக்ல இருந்து வரோம், எந்த வீட்டு நம்பர்ல இருந்து வரோம்னு எழுதி பக்கத்துல ஒரு போன் நம்பரை போட்டு வந்தாங்கன்னா நாளைக்கு நீங்க இல்லைன்னா கூட வந்து அவங்களுக்கு போன் போட்டு என்னம்மா ஆபீஸ்ல வந்து எழுதி வச்சுட்டு போய் என்னன்னு கேட்கலாம்ல.
அதெல்லாம் ஏற்றுறது கிடையாது,
அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு பதில் சொல்லணும் இல்ல?
அதெல்லாம் எதுவும் கிடையாது சார். நாங்க நேர்ல போவோம், பேசுவோம், இதோ
அதை செய்யாம அப்புறம் இங்க இருந்தா என்ன பிரயோஜனம்?
சார் ஜிஆர்எம்
அனுப்புறமான்னுவாங்க, வருவாங்க.
இவங்களுக்கு வேலை செய்யறது இங்க பாருமா, இவங்களுக்கு வேலை செய்யறது உங்களுக்கு புண்ணியம், இந்த மக்களுக்கு வேலை செய்யறது நம்மளுக்கு கிடைச்ச புண்ணியம்.
கம்ப்ளைண்ட் நோட் இருக்கு சார். ஜிஆர்எம் நோட்டுன்ட்டு சிபிஐ வச்சிருக்காங்க
ஆனா நம்ம அதை யூஸ் பண்ணாம நம்ம ராங்கா யூஸ் பண்ணா அது பாவம் நம்மளுக்கு தான். காசு சம்பளம் இதெல்லாம் வேற உங்களுக்கு.
சார். சிபிஎஸ் ரெக்கார்டு நோட் வச்சிருக்காங்க சார். டெய்லி ரவுண்ட்ஸ் போயிட்டு எந்த பிளாக்ல எந்தெந்த அடப்பு இருக்கு, எதாவது
யாரும் இங்க வந்து கேட்கல சார். அது மாதிரிலாம் இவங்க தான் சார் வருவாங்க.
அதெல்லாம் நான் கேட்கலமா, அதெல்லாம் நான் கேட்கல.
போய் கூப்பிட்டா இவங்க தான்
நீங்க
நான் வருவேன் சார்.
வருவாங்க. இந்த இவங்க கூப்பிட்டா
இல்ல சார், நான் போவேன் சார்.
199 அட்டன் பண்ணிருப்பீங்க, 99 அட்டன் பண்ணிருப்பீங்க.
வருவாங்க.
இவ்வளவு பிளாக் இருக்குது, பிரச்சனை இல்லை. 64வது பிளாக் தானே பிரச்சனை வருது.
சார், நான் போறேன்
அப்ப ஏன் பிரச்சனை வருது? அப்ப அந்த பப்ளிக் வந்து எழுதுறாங்க, அங்க இருக்கிறவங்க பண்றாங்க.
இவங்க வந்து சொல்லுவாங்க சார், நான் ஆளை கான்ட்ராக்டர் ஆளை வர சொல்லி நான் போவேன் சார்.
கோகுல் வருவாரு,
அதெல்லாம் ரிசல்ட் இல்லைம்மா. ரிசல்ட் என்ன? நான் போனேன், வந்தேன், இதை செஞ்சேன். நீங்க எல்லாம் வேகமா வேலை செய்யற அதிகாரி, சொன்னா பிரச்சனை சால்வ் பண்ற அதிகாரி. நீங்க பாக்குற இதுலயே வந்து புகார் வரக்கூடாதுல்ல. அப்புறம் நம்ம இவ்வளவு வேலை செஞ்சு நீங்க வந்து உங்ககிட்ட சொன்னா அந்த வேலை நடக்கும்னு நாங்கெல்லாம் நம்பிக்கையா இருக்கிறோம். மக்களும் உங்க மேல நம்பிக்கையா இருக்கிறாங்க. புகார் வரல. இந்த புகார் ஏன் இப்ப வந்தது? இவ்வளவு நாள் இல்லாம இப்ப ஏன் வந்தது புகார்? அப்ப உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க யாரும் அலட்சியமா வேலை செய்யறாங்க.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார். ஓட்டிஸ் அடிச்சிக்கிச்சு சார். ஓட்டிஸ் அடிச்சுக்கினா என் வீட்டுல கக்கூஸ் தண்ணி பீ மெல்லி வீட்டுல வருது அப்படியே. கேளுங்க அவங்கள. கேளுங்க போய். அப்புறமா வந்தா நேற்று தான் வந்து எடுத்தாங்க. 10 நாளைக்கு அப்புறம் என் வீட்டுல நேத்து தான் மெல்லி போச்சு.
ஏழாவது மாடியெல்லாம் ஏதாவது ரிப்பேர் பண்றீங்களா இல்லையா? ஃபுல்லா விழுது அந்த பாவம்.
ஏழாவது மாடியில சார்
செடிகள் நிறைய வந்துச்சு சார். செடிகள் நிறைய வந்துச்சு.
ஃபுல்லா எவ்வளவு ஏழாவது மாடி.
மேலையா? சரி, ஒரு ஒரு ஆளா சொல்லுங்கம்மா, ஒரு ஒரு ஆள் சொல்லுங்க.
ஏழாவது மாடி ஃபுல்லாவே
செடியெல்லாம் யார் வெட்டுறது? செடியெல்லாம் யார் வெட்டுறது? இது இங்க போட்டு கலக்க வேண்டியதானே? ஓ, இந்த சிமெண்ட் தரல போட்டு பண்ண வேண்டியதானே? அவங்க மேல போறவங்க வரவங்க மிஷின் போக மாட்டாங்க. ஒரு எஸ்டிமேட் போட்டு இது மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்குது.
போட்டிருக்கோம் சார். அந்த எஸ்டிமேட்ல
எப்ப பண்றது இதெல்லாம்? ஒரு குழந்தைங்க, ஒரு நிமிஷம் இருமா. ஒரு குழந்தைங்களோ இல்ல யாரோ ஒருத்தர் விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுல யாராவது ஒருத்தர் காலை கையை விட்டாங்கன்னா என்ன வருது? இங்க இருந்த ஸ்லாப் ஏன் எங்க வெளியே போகுது முதல்ல?
உடச்சிடுறாங்க போட்டதும்.
இல்ல சொல்லுமா, அவங்க சைடுல தப்பு இருந்தாலும் அது சொன்னாதான் அவங்களுக்கும் புரியும்.
சார், ஸ்லாப் எல்லாம் அவங்க தான் சார் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு உடைச்சி போட்டுடுறாங்க. அவங்களே வந்து நம்ம கேட்கும் பொழுது ஒண்ணுமே இல்லாம ஓப்பன்ல இருக்கு. திருப்பி எடுத்துட்டு வந்து ஸ்லாப் போட்டாலும் ஸ்லாப் 2 நாளைக்கு மேல இருக்க மாட்டேங்குது.
ஏன் உடைக்கிறாங்க அது?
அவங்க கிட்ட சொல்லியாச்சு சார். அது மாதிரி பிளாக்கேஜ் எடுத்து ஆமா சார்.
எதுக்கு அந்த கம்பி கோசம் உடைக்கிறாங்களா?
அது கரெக்டா அங்க போய் பாத்தீங்கன்னா அது உடைச்சு தூளானதெல்லாம் இருக்கும் சார். இன்னொன்னு
இரு, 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 இரு. நீங்க சொல்றீங்க இல்லம்மா, இந்த மேல இருந்த ஸ்லாப்பு இங்கேயே உடைஞ்சு இங்கேயே இருந்ததுன்னா நீங்க சொல்றதை ஏத்துக்கலாம். ஸ்லாப்பே இல்ல, அந்த ஸ்லாப் எங்க போச்சு?
போடல. எங்களுக்கு மேல பக்கமே போடவே இல்லைங்க சார். நாங்க வந்ததுல இருந்தே அதுவும் எல்லா பில்டிங்கும் பண்றாங்க.
பிளாட்ஃபார்ம் போட்டாங்க சார். இது
இந்த 64 மட்டும் எதுவுமே டச் பண்றது இல்ல. அப்படியே சைலண்டா
போட்டு இங்கெல்லாம் க்ளீன் பண்ணி போடுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் போடல.
பின்னாடி வந்த பிளாட் எங்களுக்கு பெயிண்ட்
டிரைனேஜ் பைப்
அப்ப மழை பெய்யும் போது இது டிரைனேஜ் எல்லாம் பொங்கி வெளியே வருது. நீங்க அதை எடுத்துட்டு வந்து மழைநீர் கால்வாயில கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்துக்கிறீங்களான்னா அதையும் செக் பண்ணணும்.
இந்த ட்ரைனேஜ் பைப்ல உடைச்சி விடுது மேல.
இது வந்து மேல ஸ்டாம் வாட்டர் இருந்தாங்க மேல மழை தண்ணி தானே?
வாட்டர் Water line.
இந்த புளுவா?
Blue water line. ஆமா.
இங்க இருந்து புளு வாட்டர் லைன்.
ஆமா.
இது வாட்டர் லைன். அப்ப மழைநீர் கால்வாய் எங்க மழைநீர் பைப் பிளாக் நம்பரை போட்டு ஒவ்வொரு மாடியிலையும் ஸ்டாம் மழை நீரை மேலே மொட்டை மாடியை க்ளீன் பண்ணணும்.
வெளியில இருக்கு, அவுட்டர்ல இருக்கு.
உள்ள செடி கொடி இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அது ஒரு காலம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மழைநீர் பைப் லைனு மேலேருந்து இறங்குற மொட்டை மாடியிலேருந்து இறங்குற பைப் லைனு ஸ்டாம் வாட்டரில் விடணும். பாதாள சாக்கடை பைப் லைனில் இல்லையோ ரோட்லேயோ விடக்கூடாது. மழைநீர் கால்வாயில் அந்த பைப் லைனை விடணும். இது வேற வேற என்ன இவங்க ஸ்கோப் வருது?
சார், சம்புல வந்து அந்த இது மூட சொல்லுங்க சார். சம்பு திறந்து இருக்குது. அங்க திறந்து அங்க இருக்க சம்புலாம் திறந்து இருக்கு.
என்ன சம்புமா? தொட்டி.
ஆமா, குளிச்சாக்கா எல்லாருமே
தண்ணி மொள்றதுக்கு அளவுக்கு அங்க ஈஸியா இருக்குது.
சொல்லிட்டீங்களா போதும். அது என்ன செய்றீங்க, பூட்டு போடுறாங்கல்ல சாவி பூட்டு போடுற மாதிரி இரும்பு லாக் போட்டு பூட்டு போடுங்க. பூட்டு போடுங்க. அதுக்கும் ஒரு காலத்தை போடுங்க. எல்லா சம்பையும் பூட்டு போடணும். அது எல்லாத்தையுமே லாக் போட்டா யாரும் திறக்க மாட்டாங்க. அதை திறக்க போறது பம்ப் ஆபரேட்டர் தான் திறக்க போறாங்க.
குளோரின் போடும்போது மட்டும் சார்.
குளோரின் போடும்போது தான் திறக்க போறீங்க. அதை போட்டு லாக் பண்ணுங்க. ஏம்மா, நீங்க சொல்றதெல்லாம் குறைகளை நிவர்த்தி பண்ணாலும் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமையா இருக்குது. நீங்களும் அதை பொறுப்பு எடுத்துக்கணும். நம்ம என்ன செய்யறோம், இது அரசாங்கம் தானே பண்ணுது, இது யாரோ பண்றாங்க சிலம் போர்டு நினைச்சு நம்ம பண்ணோமா? இப்போ நாங்கள் இருக்க போறதில்ல, அதிகாரிங்க இருக்க போறதில்ல, கான்ட்ராக்டருங்க இருக்க போறதில்ல, மக்கள் நீங்கள் தான் வாழுறீங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணணும்னு பண்ணுறோம். உங்களுடைய கொசு பிரச்சனை, காவா பிரச்சனை, இதெல்லாம் சரி பண்ணணும்னு பண்ணுறோம். பண்ணாலும் நம்மளுடைய பாதுகாப்பை இப்போ இந்த ஸ்லாப்பை வந்து போடுறோம். இந்த ஸ்லாப்பு போகாத அளவுக்கு எல்லாமே இப்போ இந்த இதெல்லாம் இப்போ சங்கம் ஆரம்பிக்கல. இதெல்லாம் ஏன் நீங்கள் சங்கம் ஆரம்பிக்காதீங்க? இல்லைம்மா, நீங்கள் ஏன் சங்கம் ஆரம்பிக்காதீங்க? முதல்ல சங்கத்தை ஆரம்பிங்க. சங்கத்தை ஆரம்பிங்க. ஒவ்வொரு சங்கமும் அரசாங்கம் நம் குடியிருப்பு நம் பொறுப்பு அப்படின்னு ஒரு எல்லாத்தையுமே ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு ஒரு குடியிருப்புல சங்கத்தை ஆரம்பிங்க. ஏம்மா, நிறைய இடத்துல நடந்துருக்குது, நல்லா நடக்குது. கவர்மெண்ட் அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு ஆனர் படுத்துறாங்க, அவங்கள ஊக்கப்படுத்துறாங்க. நீங்களும் நம்மளும் பக்கத்துல எப்படி நடக்குதோ அது மாதிரி நம்மளும் செய்யணும்னு செஞ்சாதான் இங்கெல்லாம் கேமரா போடலாம், நைட்டில் பாதுகாப்புக்கு பூட்டு போடலாம், நீங்கள் ஒரு செக்யூரிட்டியை போட்டுக்கலாம். உங்கள் சௌகரியத்துக்கு ஒரு தனியார் குடியிருப்பில் எப்படி வீடை பராமரிக்கிறாங்களோ அதே சூழ்நிலையில் நீங்களும் பராமரிக்கணுன்றதுனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்படி ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காரு. அதனால் அந்த துறையினுடைய அமைச்சர், இப்போ இருக்கிற உயர் அதிகாரி எல்லாம் நமக்கு சர்வீஸ் பண்ணாலும் நம்ம அதை ஃபாலோ பண்ணி போகணும். நீங்கள் முதல்ல அந்த சங்கத்தை ஆரம்பிங்க. சங்கத்தை ஆரம்பித்து தலைவர், பொருளாளர், செயலாளர், இவங்க பயிலாளர், அதுக்கு 5000 ரூபாய் தராங்க கவர்மெண்ட்டு. எம்எல்ஏ சார்பில் 5000 ரூபாய் தரோம் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு.
மீட்டிங் இன்னைக்கே போடுறோம்மா.
அதனால பண்ணுங்க.
மீட்டிங் தான் போட்டு எல்லாம் செம்மஞ்சேரி எல்லாமே ரெடி
ஏம்மா, குடும்பத்திலேயே பிரச்சனை இருக்குது. அண்ணன் அம்மா புருஷன் பொண்டாட்டி, அண்ணன் தம்பி புள்ள பொண்டாட்டி, எல்லா இடத்துலயும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். 5 வரல ஒன்றா இருக்காது. எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு மனநிலைமை இருப்பாங்க. அது எல்லாத்தையும் சகித்திக்கிற ஆளை பொறுப்பில் போட்டு எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நேர்மையாக நியாயமாக இருந்தால் கேள்வி யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இருக்காது. நீங்கள் முன்மாதிரியாக கொண்டு வரலாம். அதனால அந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துங்க. அதுக்கு நீங்கள் இந்த குடியிருப்பு 64ல் சங்கத்தை ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ எம்எல்ஏ சார்பிலேருந்து 5000 ரூபாய் தந்துடுறேன், இவர் சார்பிலேருந்து 5000 ரூபாய் கவர்மெண்ட் சார்பிலேருந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணி சங்கத்தை போட்டால் அதை வேலை செய்கிறவங்க நம்மள மாதிரி மனிதர் தான். நம்ம வாயிலையும் கையில் எடுக்க முடியாததெல்லாம் அவங்க கையில் எடுக்கிறாங்க. அவங்களும் மனிதர் தானே. இப்ப நம்மளும் வந்து பொறுப்பாக இருந்தால் தானே நம்ம அதிகாரி போய் நம்ம செய்ய முடியும். அதிகாரி செஞ்சு கொடுத்துட்டு போனால் அதை நம்ம பராமரிச்சா தான் அடுத்து நமக்கு பயப்படுவாங்க அவங்க, ஐயோ அப்படின்னு. அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுப்பாக இருந்து அதுக்கு தான் இந்த நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்க சொல்கிறேன். ஒரு சங்கத்தோடைய நிர்வாகத்தை உருவாக்குனீங்கன்னா இதெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் ஓரளவுக்கு நீங்கள் செய்ய முடியும். பாருங்க எவ்வளோ குப்பை இதெல்லாம்
சார், நீங்க அதுக்கு அது போடுறதுக்கு மட்டும் போடுங்க, அதெல்லாம் நாங்கள் பாத்துக்கிறோம் சார்.
அப்படியே தடவிட்டு நைட்டோ நைட்டாக வருவான், ரோடை போடுவான். அது எப்படி நிற்கும்? நிற்காது. அதுக்கு தான் உடனே போட்டால் பிஎம் போட்டால் உடனே பிடி போடணும். பிடி போட்டால் தான் நிற்கும்.
சரி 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 சொல்லு. நான் வந்துட்டேன்.
எது ரோடு போடுறேன்? அந்த பக்கம் தானே அது போடுறாங்க. எல்லாத்தையும் உனக்கு கிளியரா பண்ணிடுவாங்க. ஒரு 2 நாள் டைம். இன்னைக்கு நாளைக்கு. அதான் இந்த ஓட்டையெல்லாம் அடிச்சு வைக்கிறானே, அதுல இருந்து பாம்பு கூட வருமே. அந்த காம்பவுண்ட் வால் இருக்குல்ல, அந்த ஓட்டையெல்லாம் அடைக்கணும்.